தமிழ்நாடு அறநிலைத்துறையிலிருந்து காலி பணியிடம் நிரப்புவது குறித்து என்ன அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ்நாடு அறநிலைத்துறையிலிருந்து அபிஷியலாக பழனி முருகன் கோவிலில் ஆகம ஆசிரியர் மற்றும் அர்ச்சகர் உள்ளிட்ட பல காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதில் ஆகம ஆசிரியருக்கு ஒரு காலி பணியிடமும், அர்ச்சகர் ரெண்டு காலி பணியிடமும், தவில் வாசிப்பவர் இரண்டு காலி பணியிடமும், நாதஸ்வர வித்துவான் இரண்டு காலி பணியிடமும், தாள கலைஞர்கள் ஐந்து காலி பணியிடமும், மாலை கட்டுபவர் ஒரு காலி பணியிடமும் அறிவிக்கப்பட்டிருக்கு. பிரிவுகளை பொறுத்த வரைக்கும் வயது வரம்புல அரசு வழிகாட்டு நெறிமுறைப்படி தளர்வுகளும் அளிக்கப்படுகிறது. அடிப்படை சம்பளம் குறைந்தபட்சம் பதினோராயிரத்தி அறுநூறிலிருந்து அதிகபட்சம் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ரூபாய் வரைக்கும் அடிப்படை சம்பளமாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பணி அனுபவமும் எட்டாம் வகுப்பிலிருந்து டிகிரி முடித்தவர்கள் வரை விண்ணப்பிக்கலாம். இந்த பிரிவுகள் அனைத்திற்குமே நாற்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்க வேண்டும். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அடிப்படையில் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பதாரருக்கு தமிழில் எழுத பேச தெரிந்திருக்க வேண்டும். இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் H R C E dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் வரும் பதினைந்தாம் தேதி.